சிறந்த காளை முதல் பரிசு விஜய தங்கப்பாண்டி, சத்திரப்பட்டியை சேர்ந்த விஜய தங்கப்பாண்டி.
மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி cycle cycle super Super.
அந்த வேஸ்ட் super super super.
ஆகா, அது பார்க்கிற பார்வைய பாரியா, சீர பாரியா, ஆகா சக்க.
வந்ததான்
ஆகா, எங்க அமைச்சர் மூர்த்தியே பாக்கிறியா, அமைச்சர் மூர்த்தி.
அருமையான மாடியா.
ஆகா, திருமலை பாரியா, அது கிராக்கிற பாரியா, அதான் சக்க. இதுதான் மாடு. சூப்பர்னே சைக்கிள் சொல்லுவா. சூப்பர். அது பார்க்கிற பார்வைய பாரு. ஆகா,
மாட்டு உரிமையாளர்
எம்எல்ஏ வழங்கும் 1000 சைக்கிள் ஒன்று. அது நிக்கிற செயல பாரு, அது பார்க்கிற பார்வை பாரு, அது நிக்கிற மாடு வெட்டி, மாடு வெட்டி, மாடு வெட்டினே.
முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர் கென்னடி கணன் அவர்கள் நினைவாக எம்எல்ஏ வழங்கும் ஒரு 1000.
வாழ்த்துக்கள். இதுதான் மாடு. ஆகா, அது நிக்க, ஆகா சூப்பர். அண்ணாச்சி, இந்த மாடு என்ன எந்த ஊர் மாடுனே? சத்திரப்பட்டு. பேரு விஜயா.
அடுத்த மாடு சார்பாக அவர்கள் ராஜகாலை.
விஜயா தங்கப்பாண்டி மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தி சைக்கிள் ஒன்று, 1000 மாடு வெற்றி.
ஐயா காலை பேர ராஜகாலை. அடுத்த மாடு
மாடுபிடி வீரர்கள் மாட்டை ஒட்டே பண்றீங்களே, மாடை ஒட்டினா தானே நீங்க வீரர்கள்,
சூப்பர்.
ராஜகாலை.
மாடை ஒட்டவே மாட்டீங்க.
சிறந்த காளை முதல் பரிசு விஜய தங்கப்பாண்டி, சத்திரப்பட்டியை சேர்ந்த விஜய தங்கப்பாண்டி. எங்க இல்லையா விஜய தங்கப்பாண்டி? வாங்க வாங்க வாங்க, பா உள்ள விடுங்க. பாத்துப்பா பாத்துப்பா பாத்துப்பா, அப்படியே நில்லுங்க, அப்படியே இருங்கப்பா. சாவி, டிராக்டர் சாவி.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்படுகிறது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்படுகிறது.
சார், அவன் கை மட்டும் தொட சொல்லுங்க சார். பார்த்து ஏன் விழுந்துட போறான்ப்பா.
மேல வந்துரு, மேல வந்துரு, மேல வந்துருங்க.
சார், இது டிராக்டர் சார், தப்பா இருக்கு. அதுதான் அந்த சாவி. இப்ப ஏன்பா மாத்தி கொடுத்தீங்க? இது டிராக்டருக்குள்ளதுப்பா.
டிராக்டருக்குள்ளதுப்பா.
மாத்தி மாத்தி கொடுக்குறீங்க. கீழே கீழே இருக்கு.
காலை கீழே இருக்கா சொல்லிக்கலாம். காலை கீழே வாங்க.
சிறந்த காளைக்கான இரண்டாவது பரிசு சின்னப்பட்டியை சேர்ந்த திரு கார்த்திக். சிறந்த காளைக்கான இரண்டாவது பரிசு சின்னப்பட்டியை சேர்ந்த கார்த்திக்.
இரண்டாவது சிறந்த காளை உரிமையாளருக்கு இரண்டாவது பரிசு அலங்கை பொன்குமார் சார்பாக வழங்கும் பசுவும் கன்று வழங்கப்படுகிறது. பாராட்டு சான்றிதழை மனு அமைச்சர் பெருமக்கள் தற்போது வழங்குவார். பாராட்டு கடிதத்தை வழங்கி கார்த்தி இருக்கீங்களா? ஒரு சார், இல்ல இல்ல ஒரு சார் மேடம். அடுத்து
சிறந்த மாடுபிடி வீரருக்கான இரண்டாவது பரிசு மஞ்சம்பட்டியை சேர்ந்த திரு துளசிராம். இரண்டாவது பரிசு சார். அவங்க இல்லையா சார்? அவங்க இல்ல. ஆமா, அது மாடு, அவர் இல்ல. அது மாடு சார், இது மாடுபிடி வீரர்.
இரண்டாவது பரிசாக மேடம் சாவி அவருக்கு பைக் கொடுக்குறோம். இரண்டாவது பரிசாக மாடுபிடி வீரர் இரண்டாவது பரிசாக மதுரை பாண்டியன் மோட்டார்ஸ் வழங்கும் டிவிஎஸ் பைக் வழங்கப்படுகிறது. மூணாவது காலை மேடம். மூன்றாவது பரிசா மேடம் அப்புறம் வாங்கிட்டு இருக்காரா மேடம்.